தமிழ் வளர்ச்சிக் கழகம் பெருமையோடு வெளியிடுகிற இந்த குறுந்தகட்டை பற்றிய ஒரு அறிமுகத்தை இப்பொழுது நமக்கு அறிமுக உரையாக வழங்க வருகிறார் பேராசிரியர் வா.செ. குழந்தைசுவாமி அவர்கள், தலைவர், தமிழ் வளர்ச்சிக் கழகம்.
சிறப்பு விருந்தினராக இங்கு பங்கேற்க வந்திருக்கும் நீதியரசர் திரு ராமசுப்ரமணியம் அவர்களே, குறுந்தகடு வெளியிட அதை பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் தஞ்சை முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் அவை நடராஜன் அவர்களே, மன்றத்தில் அமர்ந்திருக்கும் பெருமக்களே, முதலாவதாக நான் உட்கார்ந்து கொண்டு பேசுவதற்கு மேடையில் இருக்கும் பெரியவர்களிடமும் மன்றத்தாரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சென்ற ஆண்டு ஏப்ரல் போல நான் மேற்கொண்ட ஒரு மேஜர் அறுவை சிகிச்சையின் காரணமாக கடந்த 8 அல்லது 9 மாதங்களாக அதன் தாக்கத்திலிருந்து தேறி வருகிறேன். எனவேதான் நான் நின்று கொண்டு பேசுவது சற்று சிரமமாக இருக்கும் என்ற காரணத்தால் உட்கார்ந்து கொண்டு பேசுகிறேன். அடுத்ததாக, குறுந்தகடு அறிமுகம் என்பது என்னுடைய பெயரின் எதிராக குறுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு. குறுந்தகடு பற்றி மிகச் சிறப்பான மிக விரிவான ஒரு அறிமுகத்தை பேராசிரியர் அரசு அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அதை நான் திரும்ப கூறுவது தேவையில்லை என்று நம்புகிறேன். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள். நான் சென்னையிலிருந்து ஒரு முறை கோவை சென்று கொண்டிருந்த பொழுது ஈரோடு சந்திப்பில் தொடர்வண்டி சில நிமிடங்கள் நின்றது. அப்பொழுது நடைபாதையில் ஒருவர் கரம் தூத் கரம் தூத் என்று விற்று கொண்டே போனார். நான் நினைத்தேன், நல்ல தமிழ் வழங்கும் கொங்கு மண்டலத்தில் இவர் வந்து இந்தியில் பால் விற்று கொண்டு போகிறாரே, இது எதற்கு என்று நான் பக்கத்தில் இருப்பவரிடம் கேட்டேன். அவர் உங்களுக்கும் எனக்கும் விற்கவில்லை, ஈரோடு மஞ்சள் வணிகத்திற்கு பேர் போனது, வடநாட்டிலிருந்து ஏராளமான வணிகர்கள் வருகிறார்கள், அவர் அவர்களுக்காக பால் விற்கிறார் என்று சொன்னார். எனவே ஒரு மொழியின் முக்கியத்துவம் அதன் பயன்பாட்டை பொறுத்தே இருக்கிறது. ஒரு மொழி வளர்ந்த மொழி என்று சொல்வதானால் அது வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த வளர்ச்சி என்பது ஒரு டெக்னிக்கல் டேர்ம், கொஞ்சம் விளக்கப்பட வேண்டிய ஒரு சொல். பொதுவாக தமிழில் அறிவியல் கற்பிக்கப்பட வேண்டுமானால் அறிவியல் துறையில் கலைச்சொற்கள் உருவாக வேண்டும். அந்த கலைச்சொற்களை பயன்படுத்தி நூல்கள் எழுதப்பட வேண்டும். அந்த நூல்கள் பாடத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடந்தால் முதலில் கலைச்சொற்கள் உருவாக்கப்பட்டு நூல் எழுதப்படுவது தமிழில் ஏற்படக்கூடிய ஒரு மேம்பாடு. அதை பாடத்திட்டத்திற்கு பயன்படுத்தினால் பயன்பாடு. அப்பொழுது மேலும் மேலும் அந்த தலைப்பில் நூல்கள் தமிழில் வெளிவரும். அப்பொழுது தமிழ் அந்த துறையில் வளர்ச்சி பெறும். எனவே வளர்ச்சி என்பது மூன்று படிகளை கொண்டது: மேம்பாடு, பயன்பாடு, அதன் அடிப்படையில் வளர்ச்சி. எனவேதான் அவினாசிலிங்கம் ஐயா அவர்கள் தமிழ் வளர்ச்சி கழகம் என்று இந்த ஒரு நிறுவனத்தை உருவாக்கினார். எனவே இந்த வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருப்பது பயன்பாடு. அந்த பயன்பாடு எங்கெங்கெல்லாம் அதிகப்படுகிறதோ அப்பொழுதுதான் அந்த மொழி வளரும். அந்த வளர்ச்சிக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சி வரவேற்கத்தக்கதாகும். அதில் முன்னோடியாக இருந்து செயல்பட்டவர் அவினாசிலிங்கம் அவர்கள். அவருக்கு இந்த கலைக்களஞ்சியம் உருவாக்கத் தொடங்கிய நிமிடத்திலிருந்து பொதுக்கலைக்களஞ்சியம் 10 தொகுதிகள், குழந்தைகள் கலைக்களஞ்சியம் 10 தொகுதிகள் ஆக 20 தொகுதிகளும் வர வரை பாடுபட்டவர் திரு தூரனையா அவர்கள். அதாவது பிரெஞ்சு மொழியில் இருக்கிற கலைக்களஞ்சியத்தை எடுத்துக்கொண்டால் 17 தொகுதிகள் வந்தன. 15 ஆண்டுகள் செயல்பட்டது. ஆனால் ஒருவர் செய்து முடிக்கவில்லை. பொதுவாக எந்த கலைக்களஞ்சியத்தையும் ஒரு ஆசிரியரிலிருந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை செய்து முடித்ததாக வரலாறு இல்லை. ஆனால் புதுக்கலைக்களஞ்சியம் 10, குழந்தைகள் கலைக்களஞ்சியம் 10 ஆக 20 தொகுதிகளையும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை செய்து முடித்துவிட்டு போன ஒரு பெருமை தூரணையா அவர்களுக்கு உண்டு. எனவே இந்த பின்னணியில் உருவாக்கப்பட்டதுதான் தமிழ் கலைக்களஞ்சியம். களிமண்ணால் செய்த ஒன்று மிக குறுகிய நேரத்தில் செய்து முடிக்கலாம், நீண்ட நாள் நிற்காது. காலங்கடந்து நிற்க வேண்டுமானால் அது கல் போன்ற ஒரு பொருளால், செம்பு போன்ற ஒரு பொருளால் செய்யப்பட வேண்டும். எனவேதான் கலைக்களஞ்சியம் போன்று ஓரளவு காலத்தை வென்று நிற்கக்கூடிய தகுதியுள்ள பொருட்கள் உருவாக்கப்படுவதற்கு பல ஆண்டுகள் பிடிக்கின்றன. முதன் முதலாக உருவாக்கப்பட்டது பிரெஞ்சு கலைக்களஞ்சியம். அதாவது 1751 ஏறத்தாழ தொழிற்புரட்சி ஏற்பட்ட காலத்தில் தொடங்கப்பட்டது. 1765 முடிவு பெற்றது. அதற்கு பின்னர் வந்ததுதான் ஆங்கில கலைக்களஞ்சியம். 1968 தான் ஆங்கில கலைக்களஞ்சியம் பற்றிய ஒரு முயற்சி வந்து செய்து முடிக்கப்பட்டது. ஜாப்பனீஸ் மொழியில் 10 வருடங்கள் பிடித்தன 10 தொகுதி வருவதற்கு. ஆனால் தமிழை பொறுத்தவரை 1946 இந்த தமிழ் வளர்ச்சிக் கழகம் உருவாக்கப்பட்டது. 47 கலைக்களஞ்சிய பணி தொடங்கியது. 68 21 ஆண்டுகள் வரை பாடுபட்டு தூரணையா அவர்கள் 10 தொகுதியை கொண்டு வந்தார். 68க்கு பின்னர் குழந்தைகள் கலைக்களஞ்சியம் தொகுந்து அடுத்த 8 ஆண்டுகளில் மேலும் ஒரு 10 தொகுதிகளை கொண்டு வந்தார். எனவே இந்த 20 தொகுதிகளும் குறிப்பிடப்பட வேண்டியது என்னவென்றால், மறுபடி இன்னொரு பதிப்பு தமிழில் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதுவரை நம்மால் செய்ய இயலவில்லை. நான் துணைவேந்தர் அவர்களை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், 68 கடைசி தொகுதி வந்தது, 76 கடைசி தொகுதி வந்தது. அதற்கு பிறகு 40 ஆண்டுகள் கழிந்துவிட்டன. இந்த 40 ஆண்டுகளில் முதல் பதிப்புக்கு மறுபதிப்பு வரவில்லை, புதிதாகவும் கலைக்களஞ்சியம் வரவில்லை. தஞ்சை பல்கலைக்கழகத்தில் தொடங்கினார்கள். அவர் இங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும். பாதி வரை வந்தது, அதோடு நின்றுவிட்டது.
அதுவும் பொதுக்கலை அறிவியல் கலைக்களஞ்சியம், வாழ்வியல் கலைக்களஞ்சியம் என்று பொது கலைக்களஞ்சியத்தின் இரண்டு பிரிவுகள். குழந்தைகள் கலைக்களஞ்சியம் போன்ற ஒரு முயற்சி அவர்கள் தொடங்கவே இல்லை. இந்த முயற்சி இனிமேலாவது தமிழில் இடம்பெற வேண்டும் என்பதை இந்த சமயத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பேராசிரியர் அரசு அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது பொதுக்கலைக்களஞ்சியம், குழந்தைகள் கலைக்களஞ்சியம் இரண்டும் மிகச் சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் தொடங்கியவர்கள் கூட கலைக்களஞ்சியம் என்பதன் இலக்கணத்தை வைத்து பார்த்தால் இந்த கலைக்களஞ்சியத்துக்கு இணையானதாக அவர்கள் செய்யவில்லை என்பது மற்றவர்களுடைய ஒரு முடிவு. எனவே அத்தகைய ஒரு பதிப்பு இருக்கும் பொழுது அதை இன்றைய நிலைமைக்கு அப்டேட் என்று சொல்வார்களே, அது மாதிரி செய்தால் அந்த தொகுப்பு அதற்கு இணையான ஒரு கூடுதல் பதிப்பாக உருவாக்கப்பட்ட இரண்டு தொகுதிகளும் சேர்ந்து இவை முழுமையான கலைக்களஞ்சியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படியானால் பேராசிரியர் அரசு அவர்கள் கூறியது போல இந்த மீதம் இருக்கும் பணியை எடுத்து செய்ய வேண்டும். அதை எம் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களில் ஏதாவது ஒரு பல்கலைக்கழகம் செய்தால் தமிழ் வளர்ச்சிக் கழகம் நன்றியுடையதாக இருக்கும். காரணம், தமிழ் வளர்ச்சிக் கழகம் நம்ம சங்ககால தமிழ் புலவர்களை போல, சங்ககால தமிழ் புலவர்களுக்கு சொந்த நிலம் கிடையாது, வீடு கிடையாது. அவர்கள் ஒவ்வொரு இடமாக போய் பரிசு வாங்கி வாழ்க்கை நடத்தியவர்கள். 46இல் தொடங்கிய இந்த நிறுவனத்துக்கென்று நிதி இல்லை, அதற்கென ஒரு கட்டடமும் இல்லை. பேராசிரியர் திருவாசு அவர்களுடைய ஒரு அன்பின் காரணமாக, அவருக்கு முன் அந்த பதவியில் இருந்த துணைவேந்தருடைய அன்பின் காரணமாக நாங்கள் ஏறத்தாழ நிரந்தரமாக சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மற்றபடி நன்கொடைகளின் அடிப்படையில் தான் எல்லா பணியும் செய்யப்பட்டிருக்கிறது, இன்றைய விழா உட்பட. இன்றைய விழாவிற்கு குறுந்தகடுகள் உருவாக்குவதற்காக 10,000 ரூபாய் காந்தி அவர்களும், வழக்கறிஞர் காந்தி அவர்களும், 10,000 ரூபாய் சோனியா அவர்களும் கொடுத்து உதவியிருக்கிறார்கள். எனவே நன்கொடையில் ஏறத்தாழ அரை நூற்றாண்டுக்கு மேலாக இணை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாத பல பணிகளை செய்திருக்கிறது இந்த நிறுவனம். 10 தொகுதிகள் பொதுக்கலை களஞ்சியம், 8 தொகுதிகள் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், அட்வான்ஸ் சயின்சஸ் என்ற தலைப்பில் 4 தொகுதிகள், ஆங்கில மருத்துவத்தில் மருத்துவ கலைக்களஞ்சியம் என்ற தலைப்பில் 13 தொகுதிகள், சித்த மருத்துவம் என்பது தமிழர்களுடைய ஆரம்பகால மருத்துவம் என்பது நாம் சொல்லுவது. ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை யாராவது ஒரு அந்நியர் சித்த மருத்துவம் என்றால் என்ன, what is its history, what are its basic principles என்று கேட்டால் எடுத்து கொடுப்பதற்கு ஒரு நூல் தமிழில் இல்லை, இன்றும் இல்லை. பொதுவாக எங்கெங்கெல்லாம் பட்டப்படிப்பு இருக்கிறதோ அங்கு அந்த மாணவர்கள் படிப்பதற்கு சிறு சிறு புத்தகங்கள், இந்த நோட்ஸ் என்பார்களே, அப்படி தயாரிக்கப்பட்ட ஒரு வசதி தான் இருக்கிறதே தவிர ஒரு தொடர்ந்து வரிசையாக வெளியிடப்பட்ட நூல்கள் இல்லை. எனவே சித்த மருத்துவ நூல் வரிசை என்று தொடங்கி 7 தொகுதிகளை தமிழ் வளர்ச்சிக் கழகம் கொண்டு வந்திருக்கிறது. அதுவும் தமிழில்தான் இருக்கிறது, ஆங்கிலத்தில் இல்லை. ஆங்கில மொழிபெயர்ப்பு கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து இதற்கு மட்டும் நாங்கள் மைய அரசை அணுகினோம். அவர்கள் 17.5 லட்சம் பணம் கொடுத்தார்கள். அது தமிழில் வந்ததை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து இப்பொழுது 4 தொகுதிகள் வந்திருக்கின்றன. மற்றவை அச்சில் உள்ளன. இது அடுத்த போல் அறிவியல் தொழில்நுட்ப நூல் வரிசை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சீரீஸ் என்று 7 முக்கியமான தலைப்புகளில் ஒரு வரிசையை தொடங்கி 2 தலைப்புகளில் நூல்கள் வந்துவிட்டன. மீதி 3 தொகுப்புகளில் நூல்கள் எழுதப்பட்டு அச்சில் உள்ளன. மிச்சம் இருக்கவை எழுதப்பட வேண்டும். எனவே இந்த விழாவை நான் தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் பணிக்கு அறிமுக விழாவாக பயன்படுத்தி கொண்டு இங்கு பங்கேற்க வந்திருக்கும் நீதியரசர் அவர்களையும் துணைவேந்தர் அவர்களையும் நண்பர் அவ்வை அவர்களையும் மன்ற பெருமக்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.